காலையிலே அப்பா ஆனாந்தூர் போயிட்டு பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. யாரோ கூட்டிகிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு. போயிட்டு பலகாரம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. விடிய காலையில் எந்திரிச்சோடனே இந்த பலகாரம் சாப்பிட்டது எனக்கு ஒத்தே வரல. ஏன்னா ஆல்ரெடி நம்மளுக்கு சளி பிடிச்சிக்கிருச்சு. காலையில் எந்திரிச்சு எப்போவுமே வீடு வாசல் கூட்டி சமைச்சு சமைச்சிட்டு தான் அதுக்கடுத்து தம்பியை தூங்க வச்சுட்டு தான் துணி துவைக்கிறது. இன்னைக்கு எந்த வேலையுமே பார்க்கல, ஸ்டார்டிங்கே துணி துவைச்சு போட்டாச்சு. ஏன்னா காலையிலே அப்பா தம்பியை தூக்கிட்டு அப்படியே ஊரணி சைடு போயிட்டாங்க. அவங்க அங்கிட்டு விளையாடிட்டு இருக்கவும் நம்ம ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு துவைச்சு போடுவோம் அப்படின்னு துவைச்சு போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் சாப்பாடு மட்டும்தான் வைக்க வேண்டியது. ஏன்னா மீன் குழம்பு இருந்துச்சா, சாப்பாடு மட்டும் வச்சுட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். நம்மளுக்கு சாப்பாடு செட் ஆகலை, ஒன்றும் செட் ஆகலை. அப்புறம் காஃபி போட்ட கிண்ணத்தை கழுவி போட்டுட்டு வேற எந்த வேலையும் இல்லை, தூங்குவோம். ஏன்னா இன்னைக்கு வீடு வாசல் எதுவுமே கூட்டலை. குனிஞ்சாலே தலையெல்லாம் வலிக்குது. இந்த சளி பிடிச்சா எனக்கு தலைவலியும் சேர்ந்து வந்துடும். அப்புறம் அப்பா அந்த கூலம் ஏற்றுறதுக்காண்டி கம்மாய்க்குள்ளே போனாங்க சித்தப்பாவை கூட்டிட்டு. அவங்க அதோட கூலம் ஏற்றிட்டு வந்து உள்ளக்க தான் அடையிறதா இருந்துச்சு. வண்டி போக இடம் இல்லாததுனால அப்படியே வெளியிலே கொட்டிட்டாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கதை தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு இடத்துல 4 பேர் சேர்ந்தாலே என்ன ஆகும், கதை தானே பேசுவோம். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அனைவருக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள்.